கோட்டையார் சின்ன மாடு வர்ற மாட்டு கட்டில் ஒண்ணு. மாட்டை வெளில ஓட்டு, வெளில ஓட்டு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாட்டு வர்ற வீரர் கூட்டு கட்ட சொல்றாருப்பா. மாட்டு வர்ற வீரர் கூட்டு கட்ட சொல்றாரு. முடிஞ்சா கட்டி பாருங்கிறாரு. வந்து கட்டி பாருங்க. கோட்டையார் சின்ன மாடு மாடு ரிட்டர்ன் வருது. ஒரு திருமணம் கட்டு, திருமணம் கட்டு. ஓட்டு மாட்டு, மாட்டை ஓட்டு. லேட்டாக பாரு. ஆடு தவணா ஜாக்கிரதா, வீரர்கள் ஜாக்கிரதா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு அருமையான மாடியா, அருமையான மாடியா. கட்டில ஒண்ணு, அரு கட்டில வீட்டுக்கு போயிட்டே இருக்கியா, கட்டில வீட்டுக்கு போயிட்டே இருக்கியா. அருமையான மாடு. காயா கொண்டு பாரு, வீரருக்கு காயா கொண்டு பாரு, காயா கொண்டு பாரு. இல்லப்பா, நல்லா இருக்காருப்பா, நல்லா இருக்காருப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா. நிச்சயம் பார்த்து ஒண்ணு ஒண்ணு நிச்சயம் அண்டா ஒண்ணு வர்ற மாட்டுக்கு அண்டா ஒண்ணு, வர்ற மாட்டுக்கு அண்டா ஒண்ணு. தொண்டை மாடு முருகாந்த மாடு, தொண்டை மாடு முருகாந்த மாடு, தொண்டை மாடு முருகாந்த மாடு. ஒரு அண்டா ஒண்ணு மாடோட இருக்குப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாட்டு ஒரு ஓட்டு, மாட்டை ஓட்டு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடி. ஒரு மாடு வெட்டி போட்டுருது, மாடு வெட்டி போட்டுருது, மாடு வெட்டி போட்டுருது. ரெண்டாவது முடிச்சுட்டா மாடு வெட்டி போட்டுருது. முருகன் பாட்டாசு மாடு, முருகன் பாட்டாசு மாடு. சேர் ஒண்ணு. முருகன் பாட்டாசு மாடு சேர் ஒண்ணு. வர்ற மாடு அது இல்லப்பா, மாட்டு வர்ற இல்லப்பா. வர்ற மாட்டுக்கு சேர் ஒண்ணு. முருகன் மாடு சேர் ஒண்ணு, சேர் ஒண்ணு, சேர் ஒண்ணு. வர்ற மாட்டுக்கு சேர் ஒண்ணு. ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு புடி மாடு ஐம்பத்தி ரெண்டு. மாடு புடி மாடு. யாயா மாட்டு வர்ற இத்தனை பேர் இல்லையா? புலு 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 இல்லைங்கம்மா. வெளில பண்ண எல்லாம் துண்டு தூக்காத. ஒக்கநத்தம் இளஞ்சிய மாடு, ஒக்கநத்தம் இளஞ்சிய மாடு, ஒக்கநத்தம் இளஞ்சிய மாடு. கட்டில ஒண்ணு. ஒக்கநத்தம் இளஞ்சிய மாடு கட்டில ஒண்ணு. ஒக்கநத்தம் இளஞ்சிய மாடு கட்டில ஒண்ணு. மாடு பாய்யா பட்டு ஒழுங்கா அப்படியா? மாட்டுக்கார ஒழுங்கா அப்படியா? ஆ மாட்டுக்கார ஒழுங்கா அப்படி. ஒக்கநத்தம் இளஞ்சிய மாடு ஒரு கட்டில ஒண்ணு, ஒரு கட்டில ஒண்ணு. மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்து நிற்கிது. கட்டில ஒண்ணு, கட்டில ஒண்ணு. மாட்டு மாடு கட்டில ஒண்ணு, கட்டில ஒண்ணு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. மாடு அருமையான வீரருக்கு வாழ்த்துக்கள், வீரருக்கு வாழ்த்துக்கள். மணக்கரை எம்ஜிஆர் நகர் முத்து மாடு, மணக்கரை எம்ஜிஆர் முத்து நகர் மணக்கரை மாடு, மணக்கரை முத்து மாடு அண்டா ஒண்ணு. மணக்கரை முத்து மாடு அண்டா ஒண்ணு. ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும். மணக்கரை முத்து மாடு அண்டா ஒண்ணு, அண்டா ஒண்ணு. வர்ற மாட்டுக்கு அண்டா ஒண்ணு. மணக்கரை மாடு முத்து மாடு, மணக்கரை முத்து மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஒரு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாட்டை கொண்டு வாப்பா. கட்டிலு வர்ற மாடு கட்டிலு ஒண்ணு. திருமானூர் பில்லா மாடு, திருமானூர் பில்லா மாடு, திருமானூர் பில்லா மாடு. கட்டிலு ஒண்ணு, கட்டிலு ஒண்ணு, கட்டிலு ஒண்ணு, கட்டிலு ஒண்ணு. மாடு வர்ற மாட்டுக்கு கட்டில ஒண்ணு. திருமானூர் பில்லா மாடு. மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டுறது. அடுத்த மாடு மாட்டுக்கார ஒண்ணு எப்படி? வளப்பள்ளம், வளப்பள்ளம் தர்மராச மாடு, வளப்பள்ளம் தர்மராச மாடு. அண்டா ஒண்ணு. வளப்பள்ளம் தர்மராச மாடு அண்டா ஒண்ணு.